தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு நீடிப்பதால் 5வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்டு பெறலாம். ராஜன், வணக்கம். அதீத கனமழையால் தென்காசி மாவட்டம் பாதிக்கப்பட்டிருந்த சூழலில் தற்பொழுது இயல்பு நிலையானது மெல்ல மெல்ல ஓரளவு திரும்பி இருக்கக்கூடிய சூழலில் குற்றால அருவிகளில் இன்னமும் வெள்ளப்பெருக்கானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. வெள்ளப்பெருக்கு நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரிதா. கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பாக தென்காசி மாவட்டத்தில் அதிதீவிர கனமழை பெய்தது. இதனால் குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தொடர்ந்து 5வது நாளாக இன்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது குற்றாலம் என்பது சுற்றுலாத்தலம் மட்டும் அல்லாமல் ஒரு ஆன்மீக ஸ்தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்த நிலையில் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள் சீசன் காலமாகும். இந்த காலங்களில் நாடெங்கிலுமிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்வார்கள். இரண்டாம் கட்ட சீசன் என்பது இந்த சபரிமலை, அதாவது கார்த்திகை மாதம் சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் இங்கு வந்து செல்வார்கள். அதாவது இந்த தென்காசி மாவட்டம் என்பது தமிழக கேரள எல்லை பகுதியில் உள்ள மாவட்டம் என்பதால் இங்கு வந்து இந்த குற்றால அருவிகளில் புனித நீராடி குற்றாலநாதரை வழிபட்டு செல்வது வழக்கம். அதே போல் அதாவது சபரிமலையில் எந்த அளவுக்கு கூட்டம் நிரம்பி வருகிறதோ அதே போல் குற்றால அருவிகளிலும் இந்த கூட்டம் என்பது நிரம்பி வருகிறது. குறிப்பாக நேற்று, அதாவது கடந்த 5 தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழையும் மிதமான மழையும் பெய்ததால் குற்றால அருவிகளில் தொடர்ந்து காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு அந்த குற்றால தடாகத்தில் பகுதியில் உள்ள போலீசார் உயர் கோபுரங்கள் மற்றும் அந்த தடுப்புகள் அனைத்துமே வெள்ள நீரால் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வெள்ளத்தோடு பெரிய பெரிய கற்கள் மற்றும் மரக்கிளைகள், மணல்கள் அனைத்துமே அந்த தண்ணீருடன் அடித்து வரப்பட்டதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி இந்த தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஐந்தருவி, அதாவது பழைய குற்றாலம், புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் மட்டும் தற்போது ஐயப்ப பக்தர்கள் குளிப்பதற்கு போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். அதாவது மேனருவியில் மட்டும் அந்த ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை என்பது இன்று 5வது நாளாக நீடிக்கிறது. மேலும் மழை இல்லாவிட்டாலும் தற்போது அருவியில் தண்ணீர் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருவதால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலிருந்து சிறிதளவு மழை பெய்து வருகிறது. இதனால் இந்த குற்றால அருவிகளில் தற்போது தடையானது நீடித்து வருகிறது. மேலும் குறைந்த அளவு தண்ணீர் குறையும் பட்சத்தில் ஓரமாக நின்று தடுப்புகள் அமைக்கப்பட்டு குளிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிதா.
நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.